VIGNESWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 முதல் 2025 வரை. இப்போ குருங்கிறவர் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு வந்து பெயர்ச்சியாக வந்திருக்கிறார் மே 1ஆம் தேதி. இந்த குரு உங்களுடைய ராசிக்கு பலன் அளிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட மனக்குமுறல் அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தோம்னா, எல்லா ஜோதிட நிலையங்களும் சரி, எல்லா ஜோதிடர்களும் சரி, இந்த ராசிக்கு அப்படி இருக்கும், ஆஹோ ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நிறைய சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்ற மாதிரியான நிறைய டவுட்டும் மனக்குமுறல்கள் நிறைய இருக்கும். இதனால் வந்து ராசி பலன் பார்க்குறத வெறுத்து போய் பார்க்காமலே விடுற ஆட்களும் உண்டு. ஆனால் உண்மை என்ன, அதில் ராசி பலன் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டால் உண்மைதான். ஆனால் அது யார் அப்போ ஏன் ஒர்க் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான டவுட் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இதில் என்னது அப்படின்னா, ராசி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கிரக நகர்வு, கிரக சஞ்சாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு குரு பகவான் போகிறது தான் வந்து குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பர்டிகுலராக வந்து நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, எந்த வகையில் இந்த ராசி பலனை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இதை சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ கிளிக் பண்ணி வரும்போது கூட உங்களோட மனக்குமுறல் எப்படி இருந்திருக்கும்னா, சரி இதை இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது எந்த வகையில் உங்களுக்கு ஒர்க் பண்ணும், எந்த வகையில் உதவும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்ல நான் சொல்லிடுறேன். உங்களுடைய ஜாதகம்னு ஒன்று இருக்கு. ஸோ அந்த ஜாதகம் தான் வந்து ஆக்சுவலாக வந்து பேசும். அப்போ இந்த கோச்சாரம் என்ன பண்ணும், இந்த குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், உங்களோட ஜாதகம் வந்து உங்களுடைய பாக்கியத்தை சொல்லும். இப்போ சுருக்கமாக சொல்லோம்னா, ஒருத்தர் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னா அவருக்கு திருமணம் உண்டா இல்லையா அப்படிங்கிற பாக்கியத்தை வந்து அவருடைய ஜாதகம் தான் சொல்லும். ஒருத்தர் வீடு கட்டணும்னு நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த வீடு கட்ட முடியுமா முடியாதா அப்படிங்கிற பாக்கியத்தை அவருடைய ஜாதகம் தான் சொல்லும். இதே மாதிரி எனக்கு கடன் நிறையா இருக்கு, நான் அந்த கடனை சீக்கிரம் அடைச்சிருவேனா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி உடைய ஆள் அவருடைய ஜாதகம் தான் சொல்லும் அந்த கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம் அவருக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி.
சரி, அந்த பாக்கியம் இருக்கு, கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கு, திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம் இருக்கு, வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வந்தால், உங்களுடைய ஜாதகத்தில் அந்த பாக்கியம் இருக்குன்னு தெரிய வந்தால், அடுத்து உங்க மனசுல தோன்ற ஒரு கேள்வி என்னது அப்படின்னா, நான் எப்போ திருமணம் பண்ணுவேன், அல்லது எப்போ வீடு கட்டுவேன், அல்லது எப்போ நான் கடனை திருப்பி அடைப்பேன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். அந்த எப்போங்கிற ஒரு காலத்தை, அந்த காலத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதான் இந்த கோச்சார பலன். காலத்தை நிர்ணயிக்கிறது தான் இந்த கோச்சார பலன். குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஒரு சாதகமான ஒரு காலம் வருதா இல்லையா அப்படிங்கிறது ஒன்று. ஸோ அதனால இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் வந்து அதனுடைய பார்வைகள் வந்து மாறும், அதனுடைய ராசிக்குடைய பாவங்கள் மாறும். அப்படிங்கிறப்ப அந்த பாவத்தினுடைய காரகத்துவங்கள்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அந்த விஷயங்கள்ல உங்கள் ஜாதகத்தில் அதனுடைய பாக்கியம் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பாக்கியம் நடக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த கோச்சார குரு பெயர்ச்சி பலன் வந்து உங்களுக்கு பலன் அளிக்கும். ஒரு ஜாதகத்துல அந்த பாக்கியமே இல்லை, எனக்கு வீடு கட்டுற யோகமே இல்லை, ஆனா எனக்கு இந்த என் ராசிக்கு வந்து ஆக்சுவலா இந்த வருஷம் வந்து குரு பெயர்ச்சி பலன்ல நல்லா வீடு கட்டி வாழ்வேன் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே, ஆனா என்னால வீடு கட்ட முடியல அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இல்லை. அப்புறம் எப்படி உங்களுக்கு இந்த கோச்சார பலன் வந்து பலன் அளிக்கும்? ஸோ ஜாதகம்ங்கிறது உங்களுக்கு உண்டா இல்லையா அப்படிங்கிற பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்க ஜாதகம் தான் சொல்லும். எப்போங்கிற ஒரு கால நிர்ணயத்தை இந்த கோச்சார பலன்கள் சொல்லும். இதை முதல்ல கரெக்டாக புரிஞ்சுக்குங்க. அப்போத்தான் வந்து உங்களோட ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இந்த பொது பலன், பெயர்ச்சி பலன்கள், பொது பலன் எல்லாமே வந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இந்த வகையில தான் புரிஞ்சுக்கணும். ஓஹோ, நம்மளோட ஜாதகத்தில் முதல்ல பாக்கியம் இருக்கணும், இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பெயர்ச்சி பலன்கள் நமக்கு பலன் அளிக்கும். அது எந்தெந்த வகையில் அளிக்கும் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபடும் அப்படிங்கிற மாதிரி நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த புரிதலோடு நம்ம வாங்க இந்த ராசிக்கு வந்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் 2024-25 எப்படி பலன் அளிக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் 2024-25 எதில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு வந்து உட்கார்றார், கோச்சார குரு. ராசிக்கு 7 குடையவரும் மற்றும் 10 குடையவரும் ஆகிறார் இந்த குரு. ஸோ அவர் வந்து 12 வந்து உட்கார்றார் அப்படின்னு சொன்னால், இதுவரைக்கும் வீண் செலவுகள் நிறைய ஆயிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் அது இப்போ கண்ட்ரோலுக்கு வரும். ஏன்னா தனக்காரகன் வந்து விரயஸ்தானத்துல வந்து உட்கார்றார். அது ஒரு இயற்கை சுபர் கோச்சாரத்துல வந்து உட்கார்றாருன்னா அந்த இடத்துல ஒரு கண்ட்ரோல் இருக்கும். ஸோ அதனால வந்து வீண் செலவுகள் ஏதாவது ஏற்பட்டிருந்தது அப்படின்னு சொன்னால் இது வரைக்கும் அது எல்லாமே இப்போ கண்ட்ரோலுக்கு வரும்.
போக வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு போய் வேலைக்காக போகணும், இல்லை ஒரு டூருக்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இப்போ ஒரு நல்ல காலம். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க இப்போ தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். போக விரயஸ்தானம் அப்படிம்போம், 12ஆம் இடம். 12ஆம் இடம் விரயஸ்தானம் அப்படிங்கிறப்போ விரயம் அப்படிங்கிறது ரெண்டு வகையாக பிரிக்கலாம். சுப விரயம், அசுப விரயம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அதுல பாத்தீங்கன்னா சுப விரயமா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ நிறைய இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. சுப விரயங்கள் அப்படின்னு சொன்னால் என்ன, சுப செலவுகள் அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, வீட்டுல ஒரு நல்ல விசேஷம், திருமணம், சடங்குகள், போக வந்து வீடு கிரகப்பிரவேசம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கிறப்போ அதெல்லாம் வந்து சுப செலவுகள் தானே. ஒரு வீடு பத்திரம் பதிகிறது எல்லாமே வந்து ஒரு சுப செலவுகள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி சுப செலவுகள் ஆகிறதுக்கான விஷயங்கள் தான் நிறைய இருக்கே தவிர வீண் செலவுகள் நல்லாவே குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, ராசிக்கு 12ஆம் இடத்துல உட்கார்ந்து ராசிக்கு 4ஆம் இடத்தை தன்னோட 5ஆம் பார்வையா கொடுக்கிறார். 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சுகஸ்தானம் அப்படின்னா என்ன? உடல் ஆரோக்கியம் நல்லா வந்து மெயின்டைன் ஆகி உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம நல்ல ஜாலியா வந்து வாழ்க்கையை என்ஜாய் பண்றது தான் வந்து ஒரு சுகஸ்தானம் அப்படிம்போம். ஸோ அந்த சுகஸ்தானம் இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு வலுத்திருக்கு இந்த குரு பெயர்ச்சினால. ஸோ அதனால வந்து உங்களோட உடல் ஆரோக்கியம் கண்ட்ரோல் ஆகும், கிளியரா நல்லாவே இருக்கும். ஸோ அதனால நல்ல சுகம் இருக்கும். போக இந்த ரொம்ப நாளா வந்து நான் கார் வாங்கணும்னு ஆசை, வாங்கலாமா, 4 சக்கர வண்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலாமா அப்படின்னா கண்டிப்பா இப்போ வாங்கலாங்க. சுப செலவுகள் அப்படிங்கிறதுல இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கார் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு சுப செலவு தானே. ஸோ அதனால வந்து தாராளமாக வந்து 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால 4ஆம் இடம் வீடு வாகனத்தை குறிக்கக்கூடியது. அதனால நீங்க தாராளமாக வந்து கார் வந்து வாங்கலாம். இல்லை புது பைக் வாங்க போறேன் அப்படின்னு சொன்னால் தாராளமாக இப்போ போய் வாங்கலாம். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் வந்து நல்லாவே பலன் அளிக்கும். ஸோ கிடைக்கிறதும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வண்டியாக வந்து கிடைக்கும். அது லைஃப் லாங் வந்து நல்லா ஓடுற மாதிரியான சூப்பரான வண்டி உங்களுக்கு கிடைக்கும். போக வீடு கிரகப்பிரவேசம்லாம் வந்து இப்போ வச்சுக்கலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம், பத்திரப்பதிவுகள். ஸோ அதெல்லாமே வந்து இது வரைக்கும் செய்யலை, டிலே ஆகிட்டு இருக்குது, ரொம்ப தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ கொஞ்சம் குயிக்காக முடிஞ்சிடும். ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்த ஒரு வீடு கட்டுறதுக்கு ஆரம்பித்தேன், நடுவில் நின்றது, அதுக்கப்புறம் அது கட்டவே முடியல அப்படிங்கிறவங்களுக்குலாம் இப்போ ஆரம்பிக்கலாம். தாராளமாக ஆரம்பித்த ஜோரில் வந்து வேகமாக வந்து கட்டி முடிஞ்சிடலாம். ஏன்னா இந்த குருவோட பார்வை வந்து அங்கே விழுகிறதுனால கண்டிப்பாக இந்த வேலைகளெல்லாம் வந்து சீக்கிரமே முடியும் அப்படின்னு சொல்லலாம். போக உறவினர்கள் யாராவது உங்கள்கிட்ட சண்டை போட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையினால பிரிந்திருந்தாங்கன்னா இப்போ சேர்றதுக்கான வாய்ப்பும் உண்டு.
ஸோ நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். அதே மாதிரி வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உறவினர்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக அவங்களுடைய உதவிகளும் உங்களுக்கு வந்து கிட்டும் அப்படின்னு சொல்லலாம். போக ராசிக்கு 12ஆம் இடத்துல உட்கார்ந்து ராசிக்கு 6ஆம் இடத்தை தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து பார்க்கிறார். அப்ப 6ஆம் இடம் பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் என்ன, மிதுன ராசிக்காரர்கள் முதல்ல தெளிவாக செயல்பட்டால் நீங்க கடன் தொல்லையிலிருந்து வெளியே வரலாம். கடன் நிறைய இருக்கு, நான் ரொம்ப நாளா ட்ரை பண்றேன், அதை அடைக்கிறதுக்கு முடியல அப்படின்னு சொன்னா இந்த பீரியட் உங்களுக்கு சூப்பரான பீரியட். ஏன்னா கடன் வாங்குறதுங்கிறது 6வது இடம், கடன் அடைக்கிறதுங்கிறது 12ஆம் இடம். ஸோ 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல உட்கார்ந்துக்கிட்டு 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்படிங்கிறப்போ இருக்கிற கடனெல்லாம் வந்து தாராளமாக நீங்க அடைப்பதற்கான வழிமுறை இப்போ கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க பயன்படுத்தி இந்த கடனை அடைத்து நீங்க கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். போக என்ன, எனிமிஸ், அதாவது வந்து உங்களுடைய எதிரிகள் கூட இப்ப நண்பர்களாக வந்து பழகுறதுக்காக வருவாங்க. உங்கள்கிட்ட அந்த முயற்சி வந்து கண்டிப்பாக எடுப்பாங்க. உங்களை இவ்வளவு நாள் எதிரியா நினைச்சவங்க கூட உங்கள்கிட்ட நட்பு பாராட்ட வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே 4ஆம் இடம் பார்க்குற சுகஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொன்ன மாதிரி 6ஆம் இடம்ங்கிறது ருணஸ்தானம் அப்படிம்போம். அந்த இடத்தையும் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களோட உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக வந்து மெயின்டைன் ஆகும், நல்லாவே இருக்கும். ஏற்கனவே ஏதாவது ஒரு நோயினால வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுல இருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. சீக்கிரமே ரெக்கவர் ஆகி தாராளமாக வீட்டுக்கு வரலாம். அதே மாதிரி எனக்கு வேலை கிடைக்கல, இவ்வளோ நாளாக வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கலங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ கம்பெனிகள் உங்களோட சேவை எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அவங்களே வந்து கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஆஃபர் லெட்டர் வரல, கால் லெட்டர் வரல இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ அந்த ஆஃபர் லெட்டர்லாம் வந்து ஈஸியாக வரும். நல்ல சேலரியில் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லதொரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதும் சரி, இல்லை ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதும் வந்து நல்லாவே ஈஸியாக வந்து கிடைக்கும். இப்போ முயற்சி பண்ணுறவங்க தாராளமாக இந்த பீரியடில் முயற்சிகள் செய்யலாம். போக மிதுன ராசிக்காரர்கள் பேங்க் செக்டாரில் யார் யார் ஒர்க் பண்ணுறீங்களோ, அது வந்து அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, கேஷ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பேங்க் செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இப்போ ஒரு நல்லதொரு காலம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அது எல்லாமே தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக பேங்க் செக்டரில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டுங்கிறது கண்டிப்பாக உண்டு. சரி, இந்த விஷயமெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு காரிய தடைகளும் இல்லாமல் இருக்கணுமே. கண்டிப்பாக மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துல உள்ள குரு ராசிக்கு 8ஆம் இடத்தை வந்து தன்னோட 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்படிங்கும்போது காரிய தடைகள் எல்லாமே நீங்கும், எடுக்கிற முயற்சிகள் வெற்றி கைகூடும் அப்படின்னு சொல்லலாம்.
ஏதாவது நோய் வந்து ஆக்சுவலாக அதனால நான் ஒரு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து க்யூர் ஆகிடும், ஃபுல்லாக வந்து ரெக்கவர் ஆகி வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ போய் ஆப்ரேஷனுக்கு தாராளமாக வந்து போகலாம். நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். 100% வந்து நீங்கள் ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு திரும்புவீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ இன்சூரன்ஸ் செக்டார்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க, இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸு அவங்களுக்குலாம் வந்து ஒரு நல்லதொரு உயர்வான காலம் அப்படின்னு சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி சம்பள உயர்வு, பதவி உயர்வு அதெல்லாம் வந்து எதிர்பார்க்குறவங்க இப்போ எதிர்பார்க்கலாம். முயற்சி எடுக்கிறவங்களும் இப்போது முயற்சி எடுக்கலாம். ஸோ இன்சூரன்ஸ் செக்டார்ஸில் இன்சூரன்ஸ் பணம் வந்து வரல அப்படின்னு சொல்கிறவங்களும் வந்து தாராளமாக பண்ணலாம். போக புதுசாக மிதுன ராசிக்காரங்க இன்சூரன்ஸ் போடணும்னு நினைக்கிறவங்க இப்போ இந்த காலகட்டம் வந்து நல்லா உகந்தது. நல்லதொரு ஸ்கீம் உங்களுக்கு கிடைக்கும். நல்லாவே வந்து இப்போ இன்சூரன்ஸ் ஆரம்பிக்கிறவங்க கண்டிப்பாக தொடர்ந்து கட்டுவீங்க, அதனால பெனிஃபிட்டும் அடைவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதுதான் மொத்தத்துக்கு வந்து மிதுன ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சி பலனால எது எதுல ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தால் வீண் செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். சுப செலவுகள் கண்டிப்பாக வந்து நல்லாவே இருக்கும். ஸோ புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய வீடு பதிவு அல்லது வீடு நின்ற வீடு கட்டுறது அந்த மாதிரியான விஷயங்கள் உண்டு. கடன் தொல்லையிலிருந்து தெளிவாக இருந்தால் தாராளமாக விடுபடலாம். ஸோ நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு சொல்றது தான் இந்த குரு பெயர்ச்சி பலன்களோடது. மொத்தத்தில் நான் ஏற்கனவே இன்ட்ரோல சொன்ன மாதிரி மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் நடக்கும் தசா புக்திகள் சப்போர்ட் பண்ணதுன்னா கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சி பலன் 2024-25 100% பலனை அளிக்கும். நீங்க ஏற்கனவே நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நீங்க ஜெயிக்கவும் முடியும். இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே வந்து இந்த சொல்லப்பட்ட விஷயங்கள்ல கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். இன்னொரு நல்ல விஷயத்தோட நல்ல ஒரு வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட வந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.